மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகர் கொடையாக எத்தனை ஆண்டுகள் வேலை செய்தார்கள்? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஏ 8 ஆண்டுகள், பி 7 ஆண்டுகள், சி 2 ஆண்டுகள், டி 5 ஆண்டுகள். Time start.
8 ஆண்டுகள்.
8 ஆண்டுகள் கன்ஃபார்மா?
ஏ.
இன்னும் 40 செகண்ட் இருக்கு. கடினமான கேள்வி. சரியான பதிலை சொன்னால் எவ்வளவு மதிப்பெண்? 100 மதிப்பெண் கிடைக்கும்.
7 ஆண்டுகள்.
நல்லா சிந்திச்சுங்க. சில நேரத்துல நல்ல பதிலாக இருந்திருக்கும், சரியா கூட பதில் சொல்லியிருக்கலாம்.
8.
8, 7ஆ 8ஆ? 19 செகண்ட் இருக்கு.
8. 8. ஏ.
ஆப்ஷன் ஏ 8 ஆண்டுகள். ரெண்டு பேரும் ஓகே தானா? கன்ஃபார்மா? கம்ப்யூட்டர் ஜி, 8 ஆண்டுகள் என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆனில் 28வது அத்தியாயம் 27 மற்றும் 28வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது.